கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய கடைசி பகுதியிலே, கடைசி மணித்துளிகளிலே நாம் இருக்கின்றோம். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு நேரம் இது. அவருக்கு நன்றிகளையும் துதிகளையும் ஏறெடுக்கக்கூடிய ஒரு சமயமாக இருக்கிறது. அதே வேளையிலே நான் எங்கெல்லாம் இழந்து போனேன் அல்லது தவறி போனேன் என்பதையெல்லாம் யோசித்து பார்க்கக்கூடிய அல்லது சுய பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு வேளையாகவும் இருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே பழைய மற்றும் புதிய வருட ஆராதனை என்று சொல்லி நாம் அனுசரிக்க இருக்கின்றோம். அன்பானவர்களே, பழைய வருடத்தை நாம் யோசித்து பார்க்கின்ற பொழுது அநேக அற்புதங்கள், அதிசயங்கள் கிருபையால் ஆண்டவர் நம்மை வழி நடத்தி இருக்கிறார் என்று சொல்லுவே என்று சொல்லத்தான் நாம் காத்திருக்கின்றோம். கர்த்தருடைய கிருபைதான் நம்மை வழி நடத்தியது என்பதிலே சந்தேகமில்லை. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது,
பூமியின்
பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்பட போதும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள்.
எல்லையெங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நான்
பூமியின் எல்லை எங்கும் உள்ள மக்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள் என்று ஆண்டவர் சொல்வதை பார்க்கிறோம். பழைய வருடத்திலே ஆண்டவர் கொடுக்கின்ற வா வார்த்தை என்னவென்றால், என்னை நோக்கி பாருங்கள். ஆண்டவருடைய அழைப்பு என்னை நோக்கி பாருங்கள். முதலாவது நடந்து வந்த பாதையை நோக்கி பாருங்கள். இது பின்னோக்கி பார்க்கும் ஒரு பார்வை, பேக்வேர்டு லுக், பின்னோக்கி பார்க்கக்கூடிய ஒரு பார்வை. கடந்து வந்த பாதைகள் கர்த்தர் கரம் பற்றி நடத்தினதை எண்ணி பாருங்கள். நீங்கள் பெற்ற பாக்கியங்களை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஆகவேதான் உபாகமம் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே, இந்த நாற்பது வருஷம் அளவும் வனாந்திரத்திலே நடத்தி வந்த எல்லா வழிகளையும் நினைப்பாயாக என்று அங்கு மோசேனுக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை. இத்தனை வருட காலமாக ஆண்டவர் வழி நடத்தி வந்ததை நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். வருடத்தினுடைய கடைசி பகுதியிலே ஆண்டவர் செய்தவற்றையெல்லாம் நினைத்து பாருங்கள் என்று சொல்கிறார். இரண்டாவது, உனக்குள்ளே இருப்பதை உள்ளிட்டு பார். உனக்குள் இருப்பதை நீ உள்ளிட்டு பார். இன்வர்டு லுக். இது தன்னை தற்போ தற்பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு நேரம்.
வேதனை உண்டாக்கக்கூடிய வழிகள் என்னிடத்தில் இருக்கிறதா என்று நோக்கி பார்த்து நம்மை திருத்தி கொள்ளக்கூடிய, நம்மை ஒப்படைக்கக்கூடிய ஒரு நேரம் இது. ஆகவே தான் சங்கீதம் நூற்றி முப்பத்தொன்பது இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நாலு நமக்கு சோதி நம் நம்மை சோதித்து ஆராய்ந்து நம்மளிடத்திலே கடவுளை வேதனைப்படுத்தக்கூடிய வழிகள் இருக்கும் என்றால் அவற்றை விட்டுவிட்டு ஆண்டவரிடத்தில் திரும்பும்படி ஆண்டவர் என்னை நோக்கி பாருங்கள் என்று சொல்கிறார். முதலாவது சொன்னேன் பேக்வேர்டு லுக், ரெண்டாவது சொன்னேன் இன்வேர்டு லுக், மூன்றாவது மிக முக்கியமானது மேல் நோக்கி பார்க்கும் பார்வை, அப்வேர்டு லுக். ஆகவேதான் ஏசாயா நாற்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு பூமியின் எல்லை எங்கும் வாழும் மக்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது மீட்படைவீர்கள். கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அவரை நோக்கி பார்க்கும்படி ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். அழைப்பு பூமி எங்கும் உள்ள மக்களுக்கு, ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு அல்ல, அனைத்து மக்களுக்குமான ஒரு அழைப்பு. அழைப்பினுடைய செய்தி, என்னை நோக்கி பாருங்கள், இதனால் ஏற்படக்கூடிய விளைவு ரட்சிக்கப்படுவீர்கள். அன்பானவர்களே, இந்த பழைய வருடத்திலே ஆண்டவர் செய்த நன்மைகளை நோக்கி பாருங்கள், உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு புதிய வருட வாழ்த்துக்களை நான் சொல்லிக் கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய மணித்துளியிலே, முதல் மணித்துளியிலே நாம் இருக்கின்றோம். தேவ ஆலயத்திலே கூடியிருக்கின்றோம், தேவ பிரசன்னத்திலே நிரம்பியிருக்கிறோம். ஆகவே பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியினுடைய ஆசீர்வாதம் உங்கள் அனைவர் மீதும் நம் அனைவர் மீதும் என்றும் என்றும் எப்பொழுதும் இருப்பதாக. அன்பானவர்களே, இந்த புதிய ஆண்டிலே எப்பொழுதும் நாம் ஒரு எதிர்பார்ப்போடு காத்திருப்போம். என்ன வாக்குத்தத்தங்கள் நமக்கு கிடைக்கின்றன என்று சொல்லி நாம் ஒருவேளை அப்படிப்பட்ட சிந்தனையோடு கூட இருக்கக்கூடும். ஆனாலும் வாக்குத்தத்தங்களுக்கு முன்பாக ஆண்டவர் சில நிபந்தனைகளை அல்லது அறிவுரைகளை சொல்வது உண்டு. அப்படி அந்த நிபந்தனைகளை அல்லது அறிவுரைகளை கடைபிடிக்கின்ற பொழுது அந்த ஆசீர்வாதம் வந்து அடையும் என்று சொல்லி அவர் சொல்லுவதையும் நாம் பார்த்திருக்கிறோம், வேதத்திலே பார்த்திருக்கிறோம். ஆகவே இந்த நாளிலே நம்மளுடைய புதிய வருட ஆராதனைக்கு ஆரா ஆராதனைக்கு நான் எடுத்திருக்கிற வேத பகுதி எபேசியர் ஐந்து பதினைந்து முதல் பதினேழு ஆகிய வசனங்களில் அடிப்படையில் தான் நாம் இந்த நாளிலே சிந்திக்க இருக்கின்றோம். இந்த எபேசிய நிருபம் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதிய நிருபங்களில் ஒரு சிறப்பான நிருபம் என்று சொல்லலாம். ஏனென்றால் இந்த நிருபத்தை மடல்களின் அரசி அல்லது இந்த நிருபத்தை மடல்களின் மணிமகுடம் என்று அழைப்பதுண்டு. மொத்தம் ஆறு அதிகாரங்கள் உண்டு. முதல் மூன்று அதிகாரத்திலே கிறிஸ்தவ கொள்கை பற்றியும், அதாவது டாக்டரின், கிறிஸ்த கிறிஸ்தவ நம்பிக்கை பற்றியும், பிலீஃப் பற்றி எழுதியுள்ளார். அடுத்து வருகின்ற நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய மூன்று அதிகாரங்களில் கிறிஸ்தவர்களுடைய கடமை, டியூட்டி, கிறிஸ்தவர்களுடைய நடத்தை, பிஹேவியர், இதை குறித்து அவர் எழுதுவதை பார்க்கிறோம். எனவே அன்றாட கிறிஸ்தவ வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகள், கட்டுப்பாடுகள் குறித்து அவை எழுதியிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினைஞ்சு முதல் பதினேழு வசனங்களிலே வாசிக்கும் பொழுது, இந்த புதிய ஆண்டிலே நாம் எப்படி நடக்க வேண்டும், எதை சரியாக பயன்படுத்த வேண்டும், என்ன உணர்வுடன் வாழ வேண்டும் என்ற மூன்று கேள்விகளின் ஊடாக நமக்கு ஆண்டவர் ஒரு அறிவுரையை கொடுக்கின்றார். அந்த அறிவுரையை கேட்டு நமது வாழ்வை சீர்படுத்திக் கொள்வோம் அன்பானவர்களே. முதலாவது, ஞானமுள்ள உள்ளவர்களாய் நடவுங்கள். வாசிப்போம் எபேசியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல
ம் நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானம் உள்ளவர்களைப் போல கவனமாய் நடவுங்கள்.
நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து.
போதும் அன்பானவர்களே, இங்கே ஆண்டவர் நம்மை எப்படி நடக்கும்படி அறிவுறுத்துகிறார், எப்படி நடக்கக்கூடாது என்றும் அங்கே சொல்வதை பார்க்கிறோம். ஞானமற்றவர்களாய் நடக்காதீர்கள். இதைத்தான் சங்கீதக்காரன் சங்கீத புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர்கள் அமரும் இடத்திலே உட்காராமலும் இருங்கள் என்று அங்கே அறிவுரை சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆக நாம் எப்படி இருக்கக்கூடாது என்பதை சங்கீதக்காரன் முதலாவது சொல்லியிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவும் கூட உவமையை சொல்லி வருகின்ற பொழுது அவர் சொல்கிற வார்த்தை, என்னுடைய வசனத்தின்படி அத வசனத்தின் வசனத்தை கேட்டு அதன்படி நடக்காதவன் எவனோ அவன் மணலின் மேல் கட்டின வீட்டை கட்டினவனுக்கு ஒப்பாக இருக்கிறான், மணலின் மேல் வீட்டை கட்டினவனுக்கு ஒப்பாய் இருக்கிறான் என்று சொல்லி அங்கே சொல்வதை பார்க்கிறோம். அப்படிப்பட்டவன் மூடனாய் இருக்கிறான், அறிவில்லாதவனாய் இருக்கிறான், புத்தி இல்லாதவனாய் இருக்கிறான் என்று வேதம் சொல்கிறது. ஆக ஞானமுள்ளவர்களாய் அறிவுடையவர்களாய் இப்புத்தாண்டிலே நடக்க நாம் தீர்மானிப்போம். சங்கீதக்காரனின் ஆலோசனையின்படி நடக்க முயற்சிகளை எடுப்போம். என்ன சொல்கிறார் சங்கீதக்காரன் என்றால், சங்கீதம் ஒன்று இரண்டிலே, கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானம் தியானமும் செய்கிற மனிதன் பாக்கியவான் என்று. அன்பானவர்களே, ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தை தருகிறார். தருவதற்கு முன்பாக நிபந்தனைகளை, ஆலோசனைகளை கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். யோபு என்ற பக்தன் சொல்லும்போது, இதோ ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்று யோபு இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே வாசிப்பதை பார்க்கிறோம். ஆக நாம் ஞானமுள்ளவர்களாய் நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் இந்த ஆண்டிலே எதிர்பார்க்கிறார். இரண்டாவது, காலத்தை சரியாக பயன்படுத்துங்கள் என்று சொல்லி எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது,
நாட்கள் பொல்லாதவைகளாய்
இருக்கிறபடியினால் காலத்தை காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
நாட்கள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியினால். அப்படியானால் காலத்தையும் நேரத்தையும் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் அறிவுறுத்துகிறார். அப்படினால் என்ன? ஜோதிடம் பார்ப்பது அல்லது நாள் பார்ப்பது, ஜாதகம் பார்ப்பது, இதை குறித்து சொல்லுகிறாரா என்றால் நிச்சயமாக இல்லை. மணித்துளிகளை, அதாவது every seconds to be used usefully. அன்பானவர்களே, ஏன் இதை சொல்கிறார்? ஏனெனில் ஆண்டவர் நம் நேரத்தை பற்றியும் நம்மிடத்திலே கணக்கு கேட்கக்கூடியவராக இருக்கிறார். ஒரு வருடத்திற்கு முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள், ஒரு நாளுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம், இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு அறுபது நிமிடம். அப்படியானால் ஒரு வருடத்திற்கு ஐந்து லட்சத்து இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூறு நிமிடங்கள், அதாவது எட்டாயிரத்தி எழுநூற்று அறுபது மணிகள் என்று கணக்கு சொல்லுகிறது. அன்பானவர்களே, இந்த மணி நேரத்தை நாம் எவ்வாறு உபயோகித்து வருகிறோம்? கர்த்தருக்கு ஏற்ற விதத்தில் அவருக்கு பிரியமானதை செய்ய நாம் திட்டமிடுகிறோமா என்பதை யோசிக்க வேண்டும். கொலோசெயர் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே அங்கே சொல்லுகிற பொழுது, புறம்பே இருக்கிறவர்களுக்கு முன்பாக ஞானமாய் நடந்து காலத்தை பிரயோஜனப்படுத்துங்கள். கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் முன்பாக நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடக்க வேண்டாம். எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? ஞானமுள்ளவர்களாய் நடந்து காலத்தை பிரயோஜனப்படுத்துங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்படியானால் காலத்தை பயன்படுத்துதல் என்றால் என்ன என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது, அல்லது நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு யோசனையும் நமக்குள் எழுகிறது. ஒன்று, வீணானதை செய்யாதீர்கள். சிந்தனை, வீணான செயல்கள் அல்லது வீணான சிந்தனைகள், வீணான பேச்சுகள், இன்னும் சொல்லப்போனால் கர்த்தருக்கு மகிமையை கொண்டு வரும் வராத எந்த செயல்களையும் செய்யாது தவிர்த்து விடுங்கள்.
அதுதான் ஆண்டவர் நமக்கு காலத்தை பிரயோஜனப்படுத்தும்படியாய் கொடுக்கிற ஒரு அறிவுரையாகும். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்திலே, நான் எதை செய்தாலும் அது கர்த்தருடைய மகிமைக்கென்று இருக்குமானால் அதை செய்வேன், அது கர்த்தருடைய மகிமையை கொண்டு வருமானால் அதை நான் செய்வேன் என தீர்மானிக்கும்படி நாம் அழைக்கப்படுகிறோம். எனவே காலத்தையும் நேரத்தையும் சரியாக பயன்படுத்தும்படி ஆண்டவர் நமக்கு இந்த ஆண்டிலே வழி வலியுறுத்துகிறார். மூன்றாவது, கர்த்தருடைய சித்தத்தை உணர்ந்து கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கிற பொழுது, ம்
ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள்.
ம் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். போதும். கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். நமக்கு கொடுக்கின்ற மிக முக்கியமான ஒரு அறிவுரை. பொதுவாக பரிசுத்தமாய் வாழ்வது, நன்றி செலுத்தி வாழ்வது, நன்மையானதை செய்வது, இவைகளெல்லாம் பொதுவான ஒரு தேவ சித்தமாக இருக்கிறது. ஆனால் இங்கே அவர் சொல்லுகிற பொழுது தேவ சித்தம் இன்னதென்று அறிந்து கொள்ளுங்கள். அப்படியானால் ஒவ்வொருவருக்கும் தேவனுடைய சித்தம் திட்டம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் டாக்டராகலாம், ஒருவர் இன்ஜினியராகலாம், ஒருவர் ஆசிரியராகலாம், ஒருவர் ஊழியக்காரராக ஆகலாம். இப்படி அவரவருக்கென்று தேவனுடைய சித்தம் இருக்கிறது. ஆகவே நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல் கர்த்தரின் சித்தம் இன்னதென்று அறிந்து கொள்ளு அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியானால் எப்படி கர்த்தருடைய சித்தத்தை நாம் அறிந்து கொள்வது? அன்பானவர்களே, ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் இந்த
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல்
பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
அப்ப கர்த்தருடைய திருவுளத்தை அறிய நம்மளுடைய மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். மீண்டும் ஒரு புதிய மனதை, மறு உருவமாக்கப்பட்ட ஒரு மனதை உரு நீங்கள் உருவாக்குங்கள். அப்படி மனம் மாற்றம் அடையும் போதுதான் அவருடைய சித்தம் இன்னதென்று நாம் அறிந்து கொள்ள இயலும் என்று ஆண்டவர் நமக்கு அறிவுரை சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த புதிய ஆண்டிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன? ஞானமாய் நடவுங்கள். ஏனென்றால் காலம் பொல்லாததாக இருக்கிறது. காலம் பொல்லாததாக இருக்கிறபடினால் காலத்தை சரியாக, நேரத்தை சரியாக பயன்படுத்துங்கள்.
இவற்றை பயன்படுத்துகிற பொழுது தேவ சித்தம் இன்னதென்று அறிந்து கொள்ளுங்கள். அப்படி அறிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல நடக்க தீர்மானிப்பீர்களேயானால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எப்படி ஆசீர்வதிப்பார்? உனக்கு நான் கேடகமும் உனக்கு மகா பலனுமாயிருப்பேன். எப்பொழுது? ஞானமாய் நடக்கின்ற பொழுது. எப்பொழுது? நேரத்தை சரியாக பயன்படுத்துகிற பொழுது. எப்பொழுது? மா நீ தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிற பொழுது மகா பலனாயிருப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் சொல்வதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆண்டவருடைய அறிவுரைகளை கேளுங்கள், அவருடைய திட்டத்தை நிறைவேற்றுங்கள். அப்பொழுது அவர் நமக்கு பக்க பலமாக இருப்பார், அவர் நமக்கு கேடகமாக இருப்பார் என்பதிலே சந்தேகமில்லை. கர்த்தர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இந்த புதிய ஆண்டிலே உங்களுக்கு தரும்படி ஆண்டவர் கிருபை செய்வாராக. நாம் ஜெபம் செய்வோம். நல்ல தகப்பனே, அருமையான புதிய ஆண்டிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். புதிய ஆண்டின் ஒவ்வொரு மணித்துளிகளையும் ஆண்டவரே, நாங்கள் தேவாலயத்திலே அமர்ந்து அதை செலவு போனும்படியாக ஆண்டவரே நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டி இருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி. பழைய வருடத்தில் என்னை நோக்கி பாருங்கள் என்று சொன்னீர். அப்பொழுது நாங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை ராஜா. அதே போல ஆண்டவரே, புதிய ஆண்டிலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஞானமாய் நடக்கவும், காலத்தையும் நேரத்தையும் சரியாக பயன்படுத்தவும், தேவனுடைய திட்டம் இன்னதென்று அறிந்து அதன்படி செயல்படவும் எங்களுக்கு நீர் கிருபை பாராட்டியிருக்கிறீர். ஆண்டவரே, இந்த ஆலோசனைகளை நாங்கள் பெற்றுக்கொண்டு நீர் தருகிற அந்த ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு கேடகமும் எங்களுக்கு பல பலனுமாய் இருக்கிறபடினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நாங்கள் அந்த வருடம் முழுவதும் கடந்து வர கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உமது ஜனத்தை ஆசீர்வதியும். இந்த புதிய வருடத்தில் இந்த வார்த்தைகள் அவர்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க கர்த்தர் உதவி செய்தருளும். அவருடைய சித்தம் இன்னதென்று அறிந்து அதன் வழிகளில் நடந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அவர்களுக்கு கிருபை பாராட்டும்படி வேண்டிக் கொள்கிறோம். ஆசீர்வதித்தருளும், பலப்படுத்தியருளும். மீட்பரும் இரட்சகருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். மீண்டும் உங்களுக்கு என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் சொல்லிக் கொள்கின்றேன். ஆமேன்.